வீடியோவுக்கு பிணைந்திருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். எனக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, the greatest of all time படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிளை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை ஃபஸ்ட் டைம் கேட்டு முடித்தோடனே நிறைய ஆடியன்ஸ் இருந்துட்டு ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நிறையா பேர் இருந்துட்டு என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே பாதி பேருக்கு பிடிச்ச மாதிரியும் மீதி பேருக்கு பிடிக்காத மாதிரியும் தான் இந்த ஒரு பாடலை பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. ஸோ உண்மையிலே இந்த பாட்டு நல்லா இருக்கா இல்லையா, பாட்டில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க அண்ட் பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள் சங்கி மிங்கி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி மங்கி அடங்கோ.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர் சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் ஆகும். அண்ட் பாட்டோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஏஜஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் பிரசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அண்ட் அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா bar sixty eight since nineteen seventy four அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தளபதி அவர்களோட அறுபத்தெட்டாவது திரைப்படம். ஸோ அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி பார் சிக்ஸ்டி எயிட் அண்டு வந்து நம்ம தளபதியோட டேட் ஆஃப் பர்த்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் தான் சாங் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களோட வாய்ஸில் தான் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ரெடி பண்ணியிருக்காரு. சீரியஸ்லி தளபதி அவர்களோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு நல்லாவே இருந்தது, ரொம்பவே அட்ராக்டிவாகவே இருந்தது. உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். பாட்டோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயினை தான் தொடங்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் நடக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. டே என்ன சொன்னால் கேம்பெயினா, இல்லை நான் ஷாம்பெயின் தான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் தெரியும் அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான கேம்பெயினை தொடங்கட்டுமான்னு மைக் எடுக்கட்டுமா அப்படின்னு தான் கேட்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தளபதி அவர்கள் டே போதில் அப்படி தான்டா கேட்கும், கரெக்டாக கேள்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சாங் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, ஷாம்பேனை தான் தொடரட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இடி இடித்தா என் வாய்ஸு தான், வெடி வெடித்தா என் பாய்ஸு தான், குடிமக்கள் தான் நம்ம கூட்டணி, பாட்டி வீட்டு தான் போக மாட்டேனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ உண்மையிலே நம்ம தளபதியோட வாய்ஸ் அப்படின்னாலே இடி இடிக்கும் அண்டு என்னோடய பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேங்குமே பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஆனால் தளபதி கூட இருக்கிற பிரசாந்த், பிரபுதேவா அந்த மாதிரி அஞ்சு பேர் இருக்கிற கூட்டணி ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் கொஞ்சம் எங் எங்காவும் இருக்கிற மாதிரி நல்லாவே இருந்தது. ஸோ வெயிட் பார்ப்போம் இந்த கேங் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் ரத்தம் பார்க்காம விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, ஹே நண்பி நண்பா விசில் போடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஓஏடிக்கு விசில் போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ ஜிஓ ஏட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த the greatest of all time அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ படத்தில் எந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஜிஓ ஏட்டிங்கிறது வேறு ஏதாச்சும் ஒரு பேராக தான் இருக்கணும். ஸோ இப்போ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக விசில் போடு அண்ட் ட்ராகன் வேட்டைக்கு விசில் போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பாட்டு பார்த்து ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். லிரிக்கும் சரி அண்டு அதை கொண்டு வந்த விதமும் சரி எல்லாமே நல்லா இருந்தது. இதுக்கப்புறம் தான் பார்த்தா நிறைய பேருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காம போச்சு. ஸோ என்ன லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொண்டாட தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த, மற்ற கண்ணில் சந்தோஷத்தை பார்க்க தானே கண் திறந்த அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் கேட்கும்போது ஏன்டா இது பார்ட்டியா இல்லை தத்துவம் சொல்கிற இடமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த லிரிக்ஸ் வரக்கு முன்னாடி ஆரம்பத்தில் நல்லாவே இருந்தது. பார்ட்டி மூடுக்கு எந்தெந்த மாதிரி செட் ஆகணுமோ அந்த மாதிரி லிரிக்ஸ் எல்லாமே செட் ஆகிருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் இந்த கேப்பில் வர்றது தான் நிறைய பேருக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிரி ஹார்ட்டை நீ ஸ்டீல் பண்ணிக்கோ, உன் மேலே ஏன் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ, உன் லைஃப்பை அப்பப்போ டீல் பண்ணிக்கோ அப்படின்னு வச்சுருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த வானம் தேயாது இந்த பூமி மாயாது, ஏ லாஸ்ட்டு சொட்டு உள்ளே வர நம்ம பார்ட்டி ஓயாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லிரிக்ஸ்லாம் கேட்கும்போது அப்பப்பா என்னடா பார்ட்டிக்கு வந்தாலும் தத்துவமாக சொல்லி கொள்றீங்க அப்படிங்கிற சொல்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த மங்காத்தா திரைப்படத்தில் மச்சி ஒப்பந்த பாட்டில் பா பாட்டு எல்லாருமே கேட்டிருந்திருப்போம். ஸோ இப்போ வரைக்குமே அந்த பாட்டுக்கு வைப் பண்ணாத ஆளே பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பாட்டுனா எந்த மாதிரி பாட்டு இருக்கணுமோ அந்த மாதிரி ரொம்பவே தரமான மியூசிக் கொடுத்துருந்துருப்பார் நம்ம யுவன் சங்கர் ராஜா. ஸோ அந்த மாதிரி இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பார்ட்டி மூடு மூடில் இருக்கிற விசில் போடு சாங்க்கு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, போக போக இந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் வச்சு ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா வைப் பண்ணுற மாதிரி ஜாலியாக எழுதியிருந்திருக்கலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அதனால தான் பார்த்தேன் நிறைய ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரியும் கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு பிடிக்காத மாதிரியும் அமைஞ்சிருந்தது. அண்ட் என்னோடய ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தாங்க எனக்கு கொடுத்துருந்தது. அண்ட் உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த பாட்டுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வைப் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த விசில் போடு விசில் போடுன்னு சொல்லி நம்ம தல தளபதி அவர்கள் பாடுவார். ஸோ அந்த ஸோ அந்த ரைட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் முன்னாடி படம் எடுத்திருக்கார்ல, அந்த திரைப்படங்களோட பேர்லாம் அந்த டிசைனில் வரும்ல, அந்த ஃபாண்ட் மாதிரியே வந்து வச்சுருந்தாங்க. சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு, மாசங்கிற மாசிலாமணி, மாநாடு, மங்காத்தா, சரோஜா, கோவா, பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெங்கட் பிரபு அவர்களோட படங்கள் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் எனக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக எது இருந்துச்சுன்னா மங்காத்தா திரைப்படத்தை வச்சுருந்தது தான். ஏன்னா தளபதி அவர்களுடைய படத்தில் அஜித் அவர்களுடைய படத்தோட ரெஃபரன்ஸ் வைக்கிறது ரொம்பவே ரேரானது. ஸோ அந்த ரெஃபரன்ஸ் வச்சது எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த அண்ட் இந்த மாதிரி கட்டில் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ட்ராவல் மாதிரியான ஒரு திரைப்படம். ஸோ அதனால நம்ம தளபதிகள் டைம் ட்ராவல் பண்ணி போகும்போது ஒரு சின்ன சின்ன கட் மாதிரிலாம் வரதுக்கு பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால கூட அந்த பேர்லாம் வர மாதிரி வச்சுருந்துருக்கலாம். அண்ட் இல்லைன்னா வேறு எதுவும் சும்மா இந்த மாதிரி வச்சுடலாம் அப்படிங்கிற கூட வச்சுருந்துருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம் படத்தில் இந்த மாதிரி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நீங்கள் இந்த பாட்டை கேட்டிருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியங்கிறத கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சிங்கமங்கி ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு உங்கள் மீது விடைபெறுவது உங்களை நான்.